Crafted to provide a unique experience in the field of cardiovascular intervention. Honorable Minister for Health and Family Welfare, Government of Tamil Nadu. Also honored to invite our guest of honor, Doctor Aravindan Selvaraj, co-founder and Executive Director, Kauvery Group of Hospitals, to be on the dais. Welcome. Doctor T. Manohar, Organizing Secretary of T I C. Doctor C. Sundar, Joint Organizing Secretary of T I C. Doctor S. Nagendra Bhupati, Joint Organizing Secretary of T I C. Doctor C. Ilamaran, Treasurer of T I C. Doctor T R. May I now request our Honorable Subramanian and our guest of honor, Doctor Aravindan, illumination of knowledge and wisdom while dispelling ignorance and darkness. The flame's upward movement signifies upliftment and a beacon of to honor our Honorable Chief Minister, Thiruma Subramanian.
Tamil Nadu முழுவதிலும் தனியார் மருத்துவமனைகளில் ஒரு பெரிய கட்டமைப்பை இன்றைக்கு உருவாக்கி வைத்திருக்கிறோம். எனவே உலகளவில் Tamilnadu இன்றைக்கு மருத்துவ கட்டமைப்பில் ஒரு சிறந்த இடத்தை பெற்றிருக்கிறது. மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் ஆட்சி பொறுப்புக்கு வந்தவுடன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று டிசம்பர் திங்கள் பதினெட்டாம் தேதி தமிழ்நாட்டில் ஒரு திட்டம் தொடங்கப்பட்டது. இன்னுயிர் காப்போம் நம்மை காக்கும் நாற்பத்தெட்டு என்கின்ற அந்த திட்டத்தின்படி தமிழ்நாட்டில் சாலை விபத்துகளில் சிக்குபவர்களை உடனடியாக காப்பாற்றிய முதல் நாற்பத்தெட்டு மணி நேரத்திற்கு உலகத்தின் சார்பில் தந்து அவர்களுடைய உயிர்களை காப்பாற்றும் அந்த திட்டத்தில் அரசு மருத்துவமனைகளை பொறுத்தவரை இருநூத்தி ஐம்பதில் ஒரு நானூத்தி எழுபத்தி மூன்று தனியார் மருத்துவமனைகளும் ஆக எழுநூத்தி இருபத்தி மூன்று மருத்துவமனைகளில் அந்த திட்டம் கடந்த ரெண்டு ஆண்டுகளாக பயன்பாட்டில் இருக்கிறது. இதுவரை தமிழ்நாட்டில் விபத்தில் சிக்கியவர்கள் உடனடியாக கடந்த ஆறு மாதங்களுக்கு முன்னால் வரை தரப்பட்டு தற்போது அது மாண்புமிகு முதல்வர் அவர்களால் ரெண்டு லட்சம் ரூபாய் என்று உயர்த்தப்பட்டு இப்பொழுது அந்த திட்டத்தின் பயன் உயிர் பெற்றிருக்கிறார்கள் என்றால் மூன்று லட்சத்தி முன்னூத்தி முப்பது கோடியே எழுபத்தி மூன்று லட்சம் ரூபாய். காப்போம் நம்மை காக்கும் நாற்பத்தி எட்டு என்கின்ற திட்டத்தை ஒன்றிய அரசாங்கத்தின் மக்கள் நல்வாழ்வுத்துறையைச் சேர்ந்த அலுவலர்கள் இந்த திட்டத்தின் செயல்பாடு குறித்தும் சொன்னதைப் போல இந்த இருதய பாதிப்புகள் அதிகரித்து வருகிற நிலையில் இதற்கு முன்னால் எல்லாம் ஒரு வைக்கும் அந்த வாய்ப்பு என்பது எனக்கு உண்மையிலேயே மகிழ்ச்சி அளிக்கும் வாய்ப்பு. நம்முடைய
The memento from the dignitaries.